Hi friends, welcome back to my channel. Friends, இன்றைக்கி முடி கொட்டுறதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ் ஹேர் பற்றி போட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அப்படின்னா, என்னோட ரெசிபியோட ஒரு பிளேலிஸ்ட்டில் ஒரு வீடியோ வரப்போகுது. ஆனால் அது ரிலேட்டட் டு ஹேர் ஃபாலாக இருக்க போகுது. ஸோ கொஞ்சம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஏன்னா ஹேர் ஃபால்க்கு வந்து ஒரு ரெசிபியாக அப்படின்னு பார்த்தா அஃப்கோர்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் ஃபாலை உடனடியாக நிறுத்துவதற்குரிய ஒரு ஸ்னாக்ஸ் தான். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு அதில் ஒரு இனிப்பு இருந்துட்டாலே அது ஒரு ஸ்னாக்ஸ் தானே. ஸோ அந்த ஒரு விதத்தில் இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்து உங்களோட ஹேர் ஃபாலை வந்து இம்மிடியேட்டாகவே ஒரு ஜஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் எடுக்கும்போதே உங்களுக்கு ஹேர் ஃபால் நிற்கிறத வந்து பார்க்க முடியும். ஸோ அப்படி ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வித்தவுட் டிலே அது என்னங்கிறத நான் காமிக்கிறேன். ஆனால் அதை பார்க்கும்போது ரொம்ப சின்ன விஷயமா இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் பற்றி, அதாவது அதுக்குள்ளே இருக்கிற நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸ் பற்றி சொல்லும்போது ஏன் அந்த ஒரு விஷயம் ஹேர் ஃபால்க்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆனால் இந்த வீடியோவில் இந்த ஒரு ரெசிபி ஹேர் ஃபாலுக்கு மட்டும் இல்லை, வேறு எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் இது வந்து ரொம்ப அருமருந்தாக இருக்குன்னு வீடியோவில் முடிவுலையும் நான் சொல்கிறேன். பட் இப்போ நம்ம ஹேர் ஃபால் பற்றி பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஹேர் ஃபால் வந்து முத எப்படி வருது, எதனால வருது, என்னென்ன ரீசன்ஸ்லாம் இருக்கும், நான் என்ன ஏற்கனவே டீட்டெயில் வீடியோ போட்டிருந்தாலும் இப்போ வந்து நம்ம ஒரு ஷார்ட்டாக பார்க்கும்போது ஹேர் ஃபால் அப்படின்னா உடம்புல பித்தம் அதிகமாகுது அப்படின்னு நம்ம சொல்ல கேட்டிருக்கோம். ஆனால் அந்த பித்தம் ஏன் அதிகமாகுது அப்படிங்கிறதுக்கு தான் நிறைய ரூட் காஸ் இருக்குது. மெயினானது செரிமான பிரச்சனை. ஸோ செரிமானத்தில் அன்டைஜஸ்டட் ஃபுட்டு இருக்கும்போது நீங்கள் நிறையா ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, இல்லை ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால, இந்த மாதிரி ரெண்டு முக்கியமான விஷயங்கள்னால நம்ம உடம்புல பித்தம் அதிகமாகுது, உன் பித்தம் தலைக்கேறிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம நிறையா கேள்விப்பட்டிருப்போம். ஒன்று, நிறையா மறக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இல்லை அப்படின்னா தலைக்கு ஏறுதுன்னா என்னென்னா ஹீட், அந்த பித்தத்தோட ஹீட் வந்து நம்மளோட நம்ம முடி வரைக்கும், நம்ம ஸ்கேல்ப் வரைக்கும் அந்த ஹீட் போகும்போது நம்மளுக்கு வந்து ஹீட்னால முடி கொட்டுது அப்படிங்கிறது ஒரு கலோக்கியலான டேர்ம். ஆனால் அதுக்கு பின்னாடி பிளட் இருக்குது. ஸோ பிளட்டில் என்னென்ன விஷயங்கள் கலக்கிறதுனால இந்த பித்தம் அதிகமாகுது, இது எல்லாமே ஒரு பெரிய சயின்டிஃபிக் விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ ரீசன் என்ன, ஒரு ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அண்ட் செரிமான பிரச்சனை இருக்குது. சிலருக்கு செரிமான பிரச்சனைனால சரியாக மோஷன் போகாமல் இருக்கும். ஸோ மோஷன் போகலை, ரொம்ப நாளாக கழிவு தேக்கங்கள் இருக்குன்னா ரத்தத்தில் பித்தம் அதிகமாயிரும், அதனால முடி கொட்ட ஆரம்பிக்கும். ஸோ சிலருக்கு டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் இதே மாதிரி பித்தம் ரத்தத்தில், அதாவது டயபெட்டிக்கில் பித்தமும் இருக்கும் கபமும் இருக்கும். ஆனால் அந்த பித்தம் அதிகமாகிற அந்த ஒரு வகையினருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹேர் ஃபால் இருக்கும், நிறைய சொட்டை சொட்டையாக வந்திருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்திருக்கும். இதிலே தெரிஞ்சுக்கலாம் அவங்க வந்து கபம் வகையான டயபெட்டிக் பேஷண்ட்டாக இல்லை பித்தம் வகையானவர்களான்றதை கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இதே மாதிரி தைராய்டு ப்ராப்ளம். ஸோ நான் சொன்னதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணிங்கன்னா நான் சொன்ன ஒரே வேர்டு வந்துடும், hormone imbalance. Any type of hormone imbalance, maybe அது நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆனால் கூட உடம்புல என்ன நடக்குது, கார்டிசால் வந்து அதிகமாகுது, அதுவும் ஒரு ஹார்மோன். ஸோ ஏ ஓப்பனாக ஃபைனலாக நம்ம சம்மரி பண்ணணும்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ், அதனால பித்தம் உடம்புல அதிகமாகுது. ஸோ அதுக்குரிய ஒரு ரெசிபி ரொம்ப சிம்பிள். இங்கே பாருங்க, வெற்றிலையும் கடலை மிட்டாயும். நம்ம தாம்பூலம் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். தாம்பூலத்தில் வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு மூணும் வெவ்வேறு காரணங்களுக்காக அது சேர்க்கப்படுது. அது எல்லாருக்கும் தெரிந்த, இன்னைக்கு நிறைய எல்லாருக்குமே அந்த ஒரு விஷயம், என்னென்ன சுவை இருக்குது வெற்றிலையில், பாக்கு ஏன் போடுறோம், அதில் துவர்ப்பு சுவை இருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுமே நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு பாக்கு சேர்றது கிடையாது. ஏன்னா பாக்கு வந்து துவர்ப்பு. ஸோ இன்னைக்கு பிரச்சனையே ரத்த ஓட்டத்தில் பிரச்சனை இருக்கனால, ஸோ ரத்த ஓட்டம் துவர்ப்பு வந்து நம்ம இன்னும் நம்ம உடம்புல துவர்ப்பு சுவை அதிகமாச்சு அப்படின்னாலே அதுலேயும் ரத்த ஓட்டம் தடைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெகுலராக நம்ம வந்து தாம்பூலம் போடுறதை விட இந்த ஒரு வெற்றிலையிலையும் இந்த ஒரு மிட்டாயிலையும் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா full of calcium and iron. So அப்போ கால்சியமும் அயனும் நம்ம முடி கொட்டுறதை நிறுத்துறதுக்கு முக்கியமான ஒரு விஷயங்கிறது இன்னைக்கு நம்ம சயின்ஸ் சின்ன வயசில் குழந்தைகளே சொல்லிடுவாங்க, முடி கொட்டுதா உனக்கு வந்து ரத்தம் கம்மியாக இருக்குது, அயன் இல்லை அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே தெரியும். இதோட எக்ஸ்ட்ராவாக ஒரு பாயிண்ட் போய் நான் என்ன சொன்னேன், ரத்தத்தில் நம்மளோட பித்தம் வந்து அதிகமாகுது. அப்போ பித்தம்ன்றது என்னது சயின்டிஃபிக்காக? பிஹெச். ஸோ நம்மளோட ரத்தத்தில் காரத்தன்மை அமிலத்தன்மை இருக்குது. ஸோ பிஹெச் அப்படின்னா நார்மலாக அந்த தன்மை ஏழில் இருக்கணும். ஏழுக்கு கீழே போகும்போது அமிலத்தன்மை ஆயிடுது, ஏழுக்கு மேலே இருக்கும்போது காரத்தன்மை ஆயிடுது. ஆனால் ரெண்டுக்கும் நடுவில் பேலன்ஸ் அப்படிங்கிறது அந்த ஏழுங்கிறது தான் அதோட ஒரு யூனிட். ஸோ அந்த பிஹெச்சை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு வெற்றிலையும் இந்த ஒரு கடலை மிட்டாயும் ஒரு பெரிய அருமருந்து. இதை எப்படி எடுக்கணும்? காலையும் மதியமும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா. ஒருவேளை காலையில் மட்டும்தான் எடுக்க முடியும்னாலும் பரவாயில்ல, ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா காலையில், இப்போ நிறைய டீனேஜர்ஸ்க்கு தான் முடி கொட்டுது. ஸோ காலையில் அவங்க சாப்பிட்டுட்டு இதை எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ அவங்க ஒருவேளை அவங்க வந்து பேலன்ஸ் ஃபுட் சாப்பிட்லன்னா கூட இதில் இருக்கிற மினரல்ஸ் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இல்லை அதிகமாக சாப்பிட்றாங்க, அன்டைஜஸ்டட் ஃபுட் இருக்குனாலும் இது ஹெல்ப் பண்ணும். ஓகே, இப்போ என்ன ஒரு டவுட் வரும், டயபெட்டிக் பேஷண்ட் எடுக்கலாமா? கண்டிப்பாக. இப்போ நான் இவங்களுக்கு வந்து ரெண்டு வேளை சொல்கிறேன் அப்படின்னா டயபெட்டிக் பேஷண்ட் வந்து மார்னிங் மட்டும் ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அதாவது வாரத்தில் ஒரு மூணு நாளாவது இதை எடுத்துக்கிறதுனால கண்டிப்பாக பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம எவ்வளவோ விஷயங்கள் கார்போஹைட்ரேட் எடுக்கும்போது அது கூட சேர்ந்து இந்த ஒரு விஷயத்தை எடுக்கும்போது கண்டிப்பாக இதில் இருக்கிற நார்ச்சத்தும் இதில் இருக்கிறதுனால கொஞ்சம் நார்ச்சத்து கலக்கும் போது சுகர் இம்மிடியட்டாக ஏறுறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஸோ ஒரு ஒரு மூணு நாளாவது வாரத்தில் பிரேக்ஃபாஸ்ட் என்றைக்கு அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருக்கோ அன்னைக்கு மட்டுமாவது நீங்கள் இதை தாராளமாக டயபெட்டிக் பேஷண்ட் எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கும் தான் மெயினாக ஹேர் ஃபால் வந்து அதிகமாக இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ கடலை மிட்டாய் உள்ளே வச்சு மடித்து காம்பு ரெண்டுமே கிள்ளிருங்க, மேலேயும் கீழேயும். அவ்வளோதான். இதுதான் உங்களுடைய அருமருந்து, அதோட ஒரு இனிப்பான ஒரு ஸ்நாக். ஸோ ரொம்ப ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் இருக்குது, சாப்பிட்டு பாருங்கள். இந்த வெற்றிலையுடைய காரத்தன்மையும் தெரியாது, அதே மாதிரி அந்த கடலை மிட்டாயோட இனிப்பு சுவையும் இதில் தெரியாது. ஆனால் அந்த ரெண்டு சுவையுமே உங்களுக்கு உள்ளே போகும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒன்று என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு அந்த சு அந்த அதுக்கப்புறம் இருக்க கடைசியாக இருக்கிற சக்கையை கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணுன்றது கிடையாது. அந்த ஜூஸ் உள்ளே போனால் போதும், நீங்கள் அந்த சக்கையை கூட நீங்கள் வந்து துப்பிடலாம். ஆனால் ஒரே ஒரு வெற்றிலைங்கும் போது ரொம்ப ரொம்ப அதிகமாக அந்த சக்கை வந்து வராது. ஸோ அதை சே அதை கூட சேர்த்து மென்று சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லாவே வந்து வாய்க்குள்ளேயும் நல்லா ரெஃப்ரெஷ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு ஸ்நாக்கோட இன்னொரு மகிமை சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மகிமையில நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ ஹேர் ஃபாலுக்குன்னு நான் மெயினாக சொன்னாலும், ஆனால் உடம்புல இருக்கிற பிஹெச்சை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு எதுக்களிப்பு, அதிகமான ஏப்பம், இன்றைக்கி நிறைய பேஷண்ட்ஸ் சொல்கிறது எனக்கு ஏப்பம் வந்துட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஏப்பம் வர்றது, நிறைய கேஸ் கீழே கூடி பிரிகிற பிரச்சனை, அப்புறம் வந்துட்டு ந இந்த பிஹெச் பேலன்ஸ்னால வர்ற மூட்டு வலி, தேய்மானம் அப்படிங்கிறத தவிர்த்து நம்மளுக்கு வந்து நிறைய பேருக்கு இந்த அதுவும் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிஹெச் சேஞ்ச் ஆகிறதுனால மூட்டு வலி வர ஆரம்பிக்கும். ஸோ அவங்களுக்கு இது எல் இவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு ஸ்நாக் தாராளமாக அந்த எல்லா பிரச்சனைகளையுமே சரி பண்ணும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே கூட இந்த ஒரு டிப்பை வந்து நீங்கள் சொல்லிக் கொடுங்க. ஸோ இதில் இன்னொரு எக்ஸ்ட்ரா டிப் இருக்குது. ஸோ இப்போ இந்த ஸ்நாக் பார்த்தோம் இல்லையா, இந்த ஸ்நாக்கில் யூஸ் பண்ணுற இந்த வெற்றிலையுடைய எசென்ஷியல் ஆயில் வந்து இன்றைக்கி ஆன்லைனில் கிடைக்கிது. ஸோ நான் உங்களுக்காக ஒரு எக்ஸ்ட்ரா ஹேர் Serum டிப் கொடுக்குறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் இருபது சொட்டு ரோஸ்மெரி எசென்ஷியல் ஆயில், பத்து சொட்டு வெற்றிலை எசென்ஷியல் ஆயில், பத்து சொட்டு வெங்காயம் அதாவது ஆனியன் எசென்ஷியல் ஆயில். இது இது எல்லாமே சேர்ந்தா நாற்பது சொட்டு உங்களுக்கு வருது. ஐம்பது எம்எல் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ரெகுலராகவே ஸ்கேல்பில் மட்டும் இந்த மிக்ஸ் பண்ண அந்த ஆயிலிருந்து ஒரு இருபது சொட்டு எடுத்து ஸ்கேல்பில் மட்டும் தடவுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹேர் க்ரோத் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் இன்டேக் எடுக்கும்போது ஹேர் ஃபால் குறைஞ்சிரும். ஸோ இதை நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஹேர் தின்னிங் இஷ்யூஸ், ரொம்ப தின்னாகிற அந்த ஒரு இஷ்யூ மாறி ஹேர் வந்து அடர்த்தியாக நல்லாவே வந்து பேபி அந்த ரூட்லேருந்து பேபி ஹேர் வர ஆரம்பிக்கும். ஸோ நல்லாவே ஹேர் தின்னிங் அண்ட் அந்த ஒரு க்ரோத் இல்லவே இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து எல்லாரும் அப்ளை பண்ணலாம். அட்லீஸ்ட் இதை எடுக்க உள்ளே எடுக்கலைனாலுமே இந்த ஒரு சீரமை நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணாலே ஹேர் ஃபால் ஆகிறதும் குறையும். அதே சமயத்தில் ஏன்னா இதில் ஆட் பண்ணியிருக்கிற ரோஸ்மெரி எசென்ஷியல் ஆயிலும் ஹேர் க்ரோத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு ஹேர் க்ரோத்துமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் இந்த ஒரு எசென்ஷியல் ஆயில் உங்களால் அந்த ஒரு சீரமை ரெடி பண்ண முடியலன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நாங்கள் இந்த சீரம் மட்டும் அனுப்பி வைப்போம். நீங்கள் வந்து அதை செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஸ்நாக்ஸ் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணுமாங்கிற டவுட் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ டவுட்டே வேண்டாம். ஒரு லெவன் டேஸ் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஹேர் ஃபால் வந்து எந்த அளவுக்கு ரெடியூஸ் ஆகிருக்கு, எவ்வளோ பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் ஹேர் ஃபால் குறையும். ஏன்னா இது வந்து ஒரு tried remedy. And hair fall மட்டுமே ஸ்டாப் பண்ணுறதோட உங்களுக்கு உங்களையே அறியாமையே உங்களுக்கு இருக்கிற ஜீரண கோளாறு பிரச்சனைகள்லாம் மாற ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸில் கூட ஒரு சிலர் திட்டு திட்டாக இருக்கிறது, கருப்பு திட்டு, இந்த மாதிரிலாம் கூட இந்த ஒரு டைஜஷன் ப்ராப்ளம்னால இருந்திருந்துச்சுன்னா இந்த வெற்றிலை சாப்பிட்டுட்டே வரும்போதே உங்களுக்கு நல்லா சேஞ்சஸ் தெரியும். எத்தனை நாள் எடுக்கலாம், உங்களுக்கு இந்த பிரச்சனை எப்போ குறையுது, உங்கள் ஜீரண பிரச்சனை எப்போ சரியாகுது, பித்தம் எப்போ உங்கள் உடம்புல குறையுது, ஹேர் ஃபால் குறைய ஆரம்பிக்கிற ஒரு விஷயத்த உங்களால் பார்க்க முடியும். அது வரைக்கும் தொடர்ச்சியாக எடுக்கலாம். அதுக்கப்புறமுமே வாரத்துக்கு ரெண்டு நாள் எடுக்கும்போது நம்மளோட டைஜஷன் வந்து நல்லபடியாக நடக்கும். என்னைக்கு நான் ரொம்ப ஹெவியாக சாப்பிட்றோமோ அப்போ அதுலேயும் பிரேக்ஃபாஸ்ட்டில் பர்டிகுலராக எடுக்கும்போது நல்ல ரிசல்ட்டை பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மற்ற ஒரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.